இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நெகேமியா ராஜாவுக்கு திராட்சரசம் கொடுக்கும் போது ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாயிருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே அல்லாமல் வேறொன்றுமில்லை என்று கேட்டபொழுது நெகேமியா ராஜாவை பார்த்து, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசஸ்தலம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கும்போது நான் துக்கத்தோடு இராதபடி இருப்பது எப்படி என்று ராஜாவோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்பொழுது ராஜா, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெகேமியா ராஜாவோடு கூட பேசிக் கொண்டிருந்த பொழுது ராஜா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்திலே உடனே பதில் சொல்லாதபடிக்கு பரலோகத்தின் தேவனை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. To serve God really, realistically, we must learn to wait on God. While waiting, Nehemiah prayed என்று சொல்லி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நெகேமியா ஜெபித்து கொண்டே இருந்தான். ராஜாவோடு கூட பேசிக் கொண்டிருந்த பொழுது அவன் ஜெபித்து கொண்டே இருந்தான் என்று வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ராஜாவுக்கு மாறுத்தரமாக நெகேமியா, நீர் என்னை யூதா தேசத்திற்கு அனுப்ப வேண்டும், தேவாலயத்தின் வேலைப்பாடுகளுக்கான மரங்கள் எல்லாவற்றையும் நீர் கொடுக்க வேண்டும், என்னுடைய பாதுகாப்புக்காக இராணுவ சேர்வைக்காரர் மற்றும் குதிரை வீரர்களை அனுப்பும்படி கேட்டுக்கொண்டான். ராஜா அவன் கேட்டதை கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒருவேளை நாம் துக்கத்தோடு கூட, கவலையோடு கூட, மனவேதனையோடு கூட இருக்கின்ற பொழுது, பரலோகத்தின் தேவனை நோக்குகின்ற பொழுது ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ண போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற அந்த பணியிலே we have to wait upon the Lord. நான் ஆண்டவரை நோக்கி காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் rely on God, ஆண்டவரை சார்ந்து இருக்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திற்காக கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய தேவனை சார்ந்து காணப்படுகிறோமா? அவரையே நோக்கி பார்க்கிறோமா? நான் ஜெபத்திலே காத்திருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். Nehemiah wait on him. The Lord provided everything through the king to Nehemiah. விசுவாச வாழ்க்கையிலே பொறுமையோடு காத்திருங்கள், கர்த்தரையே நோக்கி காத்திருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து வேண்டிய மட்டும் உங்களுக்கு உண்டான எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியாய் ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆமீன், ஆமீன்.